நண்பர்கள் மாயன் செந்தில்குமார் என்ற பதிவு மிகவும் முக்கியமானது இன்னைக்கு வந்து வெந்தயத்தை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நல்ல நல்ல ஹெல்த் டிப்ஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வெந்தயத்தை பற்றி பார்க்க போகிறோம் வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது வெந்தயத்தோட சில சில மூலிகைகளை நம்ம அழகா மிக்ஸ் பண்ணி ஒரு கஷாயம் மாதிரி குடிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷாயம் சொல்கிறதோட ஜூஸ் தான் சொல்லணும் இந்த காலையில் எந்திரிச்சோன்னே எம்டி சமக்கில் எடுத்துன்னு கேட்டிங்கன்னா கெட்ட கொழுப்பு ஒபிசிட்டி கேஸ் ட்ரபிள் ரத்துலத்துலத்துலத்துலத்துல உள்ள கொழுப்புகள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் லிவர்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வே செகண்ட் கே தேர்ட் கிரேட் போர்த் கிரேட் இருக்கு பாத்தீங்களா அந்த கொழுப்பெல்லாம் அழகாக ஈஸியா கிழஞ்சு உங்களோட மோஷனோட போயிடும் ஆகமுத்தில நம்ம என்னென்ன இன்கிரீடியன்ஸ் ஏற்க போறோம் நீங்க பாக்க போறோம் வெந்த அயம் அப்படின்னு சொல்லலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சரியில்லை ரத்தம் வந்து ஊறலை ரத்தம் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கு ரத்தத்தில் வந்து நிறைய வைரஸ் இருக்குது ரத்தம் வந்து ரொம்ப டீக்கேல இருக்குது ரொம்ப ஆல்கஹால் எடுத்ததுனால ஆல்கஹால்லேயே நிறைய பிரச்சனை இருக்குது அதேமாதிரி நான் ஸ்மோக் பண்ணுவேன் அதில் வந்து நைன் நிக்கோட்டின் இருக்குது நெக்கோட்டின் இருக்குது இது எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு பதிவுனால் இந்த பதிவு எடுத்துக்கலாம் ஏன்னா காலையில் எடுக்கக்கூடிய இந்த ஜூஸானது உங்களை உடம்ப க்ளென்ஸ் பண்ணி கொடுக்கும் ரத்தத்தை க்ளென்ஸ் பண்ணி கொடுக்கும் மற்ற தசை நார்களை கிளின்ஸ் பண்ணி கொடுக்கும் ஆக மத்தியில் டீடாக்ஸ் இந்த உடம்பைய டீடாக்ஸ் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா நூறு ஆயில் அப்படின்னு சொல்லலாம் ஆகமதத்தில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அயம் அயகாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில் நிறைய ப்ராசஸ் பண்ணி அழகா செய்வாங்க ஆனா இறைவன் கொடுத்தா பாருங்க ஒரு டிப்ஸ் இயற்கையான மூலிகையில் வெந்தயம் அதெல்லாம் எதுக்கு வெந்தயம்னு வந்துச்சுனாக்கா வெந்த அயம் அயனை வந்து வெந்து என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணி அதை பொடியாக்கி செந்தன மாக்குறாங்களோ அதே தான் இயற்கையாகவே கொடுத்துட்டாரு வெந்தயம் போதுமா சிம்பிளாக வெந்தயம் கிடைக்கிது அதை போட்டு என்ன பண்ணணும் நல்லா ஹாட் வாட்டில் குடித்தா எப்போ ஏற்பட்ட கேஸும் சரியாகும் எப்போ ஏற்பட்ட வயிறு பிரச்சனையும் சரியாகும் செரிமான குளம் சரி பண்ணி கொடுக்கும் நெஞ்சு எரிச்சல் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும் வெந்தயம் இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் வெந்தயத்தை பற்றி இந்த வெந்தயத்தோடு நம்ம சில பொருள்கள் சில மூலிகளை சேர்த்தோம்னாலே போதுமான விஷயம் அகத்தை சீர் செய்யும் சீரகம் அதோட வெந்தயம் ப்ளஸ் கொத்தமல்லி கொத்தமல்லி தலைய பார்த்தீங்களா அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க இதுக்கான செய்முறை என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு டம்ளர் தண்ணி அவ்வளோதான் அழகாக ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி வெந்தயத்தை உள்ளே போடுங்க ஒரு ஒரு கைப்பொடினா நீங்கள் ஒரு கை எடுத்துக்கலாம் இல்லைனா அவங்களுடைய ரொம்ப வயசாக இருக்க ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது ஐம்பது ஆகுதுன்னா ஒரு கைப்பிடி போதும் இல்லை எனக்கு வந்து இருபது தான் ஆகுது இருபத்தஞ்சி தான் ஆகுதுனாக்கா நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உள்ளே போட்டுக்கலாம் இல்லை மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம் ஸோ இது மாதிரி நீ உள்ளே போட்டுக்கிறீங்க கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க ஜீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உள்ளே போட்டுக்கோங்க அவ்வளோதான் ஃபுல்லாக அழகாக நீங்கள் அப்படியே நீங்கள் கொதிக்க வச்சிங்கனாக்க அந்த டீ மாதிரி ஆகிடும் இழுத்து ஃபில்டர் பண்ணி தேவையான ஒரு ரெண்டு செட்டிகை சிம்பிளாக ரெண்டு செட்டிகை ரெண்டு மஞ்சள் போட்டுக்கோங்க கொஞ்சம் தேவைப்பட்டால் இந்துப்பு போட்டுக்கோங்க அவ்வளோதான் இந்த ட்ரிங்க்கு உங்களுடைய முழு உடம்பையும் உச்சி முதல் பாதம் வரை இன்னைக்கு மெமரி லாஸ் இருக்குது எனக்கு அப்பப்போ தலைவலி வருது கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குது நல்லா ஃப்ளாட்டாக படுக்கவே முடியல எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாயில் வந்து அடைச்ச மாதிரி இருக்குது சிக்கன மாதிரி இருக்குது அடிக்கடி விக்கல் வருது தண்ணி தாகம் அடிக்கடி இருக்குது உடம்பு ஹீட் ஆகுது இதெல்லாம் சேரும் அப்படியே சரி செய்யணும்னா வெந்தயத்தை இதே எனக்கு வந்து வந்து இந்த அந்த எனக்கு வயிற்று வலி இருக்குது என்னால் டாவலே பண்ண முடியாது வயிற்று கையை புடிச்சிட்டே இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்ப அந்த நேரத்தில் எல்லாம் இந்த காலையில இந்த ஜூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வயிறு வலி இருக்காது அதே மாதிரி ஃப்ரீ ஃப்ளோ அந்த பீரியட்ஸ் இருக்கும் சோ அப்படி பாருங்க இவ்வளவு அழகா நம்ம முன்னர்கள் சொன்னாங்க இதனால ரத்த சோவை ஏற்படுறது பாத்தீங்கன்னா அவங்களாம் இதை எடுத்தாங்கனாலே போதுமான விஷயந்தான் ஆக வெந்தயம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும் ஒரு அரை கைப்பிடியில் ஒரு கைப்பிடி உள்ள போட்டு நல்ல காய்ச்சறது மூலயமாக அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் வந்து அவ்வளோ அழகாக உங்களுடைய சுகரை கூட பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் இன்றைக்கி நேச்சுரல் இன்சுலின் கேட்டீங்கன்னாக்கா நம்ம வந்து வெந்தயம் பாருங்களேன் எவ்வளோ பிபியை கண்ட்ரோல் பண்ணுது சுகரை கண்ட்ரோல் பண்ணுது ஹை கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது எவ்வளோ இருக்குது அப்போ ஏன் அதை நம்ம மிஸ் பண்ணணும் ஆக தேவையான அளவு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த ஒரு ஒரு டம்ளர் வாட்டரில் வெந்தயம் போட்டுக்கிறீங்க கொத்தமல்லி போட்டுக்கிறீங்க கொத்தமல்லி தலை போட்டுக்கிறீங்க அதே மாதிரி சீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறீங்க ரெண்டே ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் போட்டுக்கிறீங்க கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கிறீங்க அவ்வளோதான் இப்போ கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஆக மொத்தத்தில் கிளென்சிங் பாடி கிளென்சிங் பிளட் கிளன்சிங் யூரின் கிளென்சிங் உங்களுடைய கிட்னியை சுத்தப்படுத்துறதுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பொருள் இந்த பொருள் ஆக நேச்சுரலாக இருக்கக்கூடிய இந்த இன்க்ரீடியன்ஸ் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றி நிறைய டேப்லெட் சாப்பிட்றேன் சார் நிறைய விஷயங்கள் ஸ்டீராய்ட் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன் நிறைய நான் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ட்ரிங்க் காலையில் ஸோ இது வந்து ஒரு ஃபுட்டு நேச்சுரல் ஃபுட்டு இறைவன் கொடுத்த அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் எப்பேற்பட்ட வரப்பிரசாதத்தை கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு தங்கத்தையும் இப்படிப்பட்ட ஒரு வைரத்தையும் இப்படிப்பட்ட ஒரு வைடூரியத்தையும் அப்படிலாம் சொல்கிறோம் அவ்வளோ பாதுகாப்பும் அப்படி பாதுகாக்க வேண்டிய விஷயம்தான் இந்த மூலிகைகள் எல்லாம் இன்னைக்கு வந்து நமக்கு தெரு ஓரத்திலையும் இறைவன் அற்புதமாக கொடுத்துருக்காரு ஸோ அதை நம்ம எடுத்து அதை ரிசர்ச் பண்ணி எவ்வளோ முக்க விஷயங்களையும் நம்ம பெரியவர்கள் கொடுத்துருக்காங்க முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க சித்தர்கள் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம காலையில் பொழுது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் அதேமாதிரி இந்த கவுளை சதை இருக்குது கேஸ்ட்ரிக் இருக்குதுன்னு இல்லையா நெஞ்சரிச்சல் வயிறு சரிமான பிரச்சனைகள் இது எல்லாமே இதெல்லாம் தாண்டி அற்புதமான ஒரு தூக்கம் இந்த பேலன்ஸ் வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணுதுன்னா இந்த விஷயம் அப்போ வெந்தயம் மெயின் இன்கிரீடியன்ஸ் ஜெரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அகத்தை சீர் செய்யும் தெர்மெரிக் அவங்களுக்கு தெரியும் உடம்புல உள்ள போச்சுனாக்கா எவ்வளோ பெரிய கிருமி நாசினி தெர்மரிக் அவ்வளோ இருக்கக்கூடிய தேவையில்லாத பூச்சிகளை சூப்பராக எடுத்து விட்டுவிடும் அப்போது இதெல்லாம் எவ்வளோ முக்கியம் அப்போ இந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மா ரெண்டு சிட்டிகள் இல்லை ஒரு சிட்டிகளை போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த ஒரு டம்பு தண்ணிக்கு போட்டீங்கனாலே போதும் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக ஆரோக்கியத்தை தரும் நீண்ட ஆகையும் தரும் இதுக்கு மேலே என்ன வேணும் சிம்பிளாக டெய்லி குடிக்கிறதுனால சோறு அடிக்கடி வருது எனக்கு தலை சுத்தல் வருது பித்தம் அதிகமாயிடுச்சு இது நான் இந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ சரி சொல்றேன் சிம்பிளான ஃபார்முல நம்ம உடம்பை தேர்த்திக்கணும் ஸோ மிக முக்கியமான ஒரு பதிவு இதுமாரி நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம நல்ல விஷயத்த மத்தவங்க ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்